ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தன்னோட பொண்ணு தனாவோட ஆசைக்காக நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் வந்து கண்ணு முழிச்சு இந்த பக்கம் ஒரு பேட்மிண்டன் வந்து விளாட்றதுக்காக ஒரு கிரவுண்டு மாதிரி ஒன்று வந்து ரெடி பண்ணுறாங்க. ரகுராம் கூட வந்து ஜானகியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னோட பொண்ணு ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் ஜானகியும் ரகுராமும் அட்டகாசமாக வந்து அனாக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கோச் வந்து சொல்லிடுறாங்க, தனா இனிமேல் வந்து நீ நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்கணும். நாளை காலையில் வந்து இந்த பக்கம் பேட்மிண்டன் விளாட்றதுக்காக வந்து கரெக்டாக ஒரு நல்ல பெர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி உன் வீட்டிலேயே வந்து ஒரு கிரவுண்டு செட்டப் ரெடி பண்ணிடு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் கிட்ட கேட்டோன்னே, அப்பா நாளைக்கு எப்படியாவது ரெடி பண்ண முடியுமாப்பா அப்படிங்கிறப்ப, என்னம்மா நீ கவலைப்படுற, நீ கேட்டு நான் என்னால் முடியாதுன்னு இருக்குமா, நீ நாளை காலையில் விளாட்றப்ப உனக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நெட்டுலேருந்து எல்லாமே வாங்கி நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்கலை, தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பாவுக்கு எதுக்குமா நன்றிலாம் சொல்கிற, உனக்கு செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து நீ போய் நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து தூங்க சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் வந்து ரகுராம் வந்து சிவராமன்ட்டையும் சரி எல்லாருக்கிட்டையும் வந்து மணிக்கிட்டையும் சொல்லி இந்த பக்கம் ஆளுங்க வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு எல்லா பக்கமும் கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் நான் எல்லாமே கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் நம்மளால் வந்து ரெடி பண்ண முடியல, நாளைக்கு தான் வருவேன்னு சொல்கிறாங்க. நாளை காலையில் தனா விளாண்டே ஆகணுமே, இப்போ வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு அவள் வந்து வருத்தப்படுவாளே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து தனா வராங்க. வர்றப்ப அப்பா நாளைக்கு ஒரு நாள் பண்ணலைன்னா ஒன்றும் வேஸ்ட் ஆகிடாதுப்பா, நீ ராத்திரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காத, பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி, நீ போய் தூங்கு அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா விடுமா, ஆளுங்க எப்படியாவது நான் ரெடி பண்ணி தர வேண்டியது, நாளை காலைல நீ விளையாடுவ, நிம்மதியாக போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து மேலே கட்டிலில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எப்படி நாளைக்கு காலையில் ரெடி பண்ணி ஆகணும், சரி நம்ம ஜானகியும் தூங்கிட்டா நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணாமல் நம்மளே போய் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தேவையான எல்லா ஜாமானும் வந்து ரெடி பண்ணிவிட்டு நெட்டுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தது இல்லாமல் இந்த பக்கம் ரகுராமே வந்து ஒவ்வொரு இடமா வந்து தோண்டி வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். தேவையான எல்லா ஜாமானையும் எடுத்துகிட்டு வந்து நடுவில் ரெண்டு பக்கமும் வந்து ஒரு கட்டையை வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக நெட்டை வந்து கட்டி விட்டுறாங்க. கட்டி விட்டுட்டு சுற்றி சுற்றி கோட்டு மாதிரி வந்து கரெக்டாக இந்த பக்கம் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரகுராம் வந்து அட்டகாசமாக வந்து ரகுராம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா ஜானகி வந்து இங்கே சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு போவோம். தனாக்காக வந்து ராத்திரி வந்து கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க தன்னோட பொண்ணு ஆசைக்காக, நம்மளும் ஏதாவது அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராத்திரி ஃபுல்லாக வேலை செய்கிறாரு, அவருக்கு டீ போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போய் கிச்சனில் போய் சமைக்கிறாங்க. டீ எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் ரகுராம் கிட்ட கொடுத்தோன்னே ரகுராம், ஜானகி நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நீங்கள் நம்ம பொண்ணுக்காக வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்க, அப்படி இருக்கும்போது நான் மட்டும் வந்து போய் தூங்கினா நல்லாவா இருக்கும், சரி நீங்கள் முடிங்க நான் முடித்தோடனே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க விடிய விடிய வந்து ரகுராமும் சரி ஜானகி சரி ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வந்து வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ரொம்ப நிம்மதியாக வந்து ரகுராம் போய் சந்தோஷமாக தூங்குறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே காலையில் வந்து ஜானகி கிட்ட வந்து மாயா வேகமாக ஓடி வந்து பார்த்தா யார் ரெடி பண்ணது, எனக்கு சந்தோஷம் தாங்கலை அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யார், தனாக்காக வந்து பெரியப்பா தான் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் வந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இதை தனா பார்த்துட்டாளா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை இனிமே தான் பார்க்க போகிறா அப்படின்னு சொன்னோன்னா மாயா வந்து வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்து இங்கே வாயேன் அப்படிங்கிறப்ப இப்போ என்ன பண்ண சொல்கிற, இன்றைக்கி தான் எதுவும் விளையாட முடியாது, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லையே கிரவுண்டு அப்படின்னு சொல்கிறப்ப யார் சொன்னால் இல்லை உன் வீட்லேயே எல்லாமே இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்கலை, யார் பண்ணது, நீ தான் பண்ணியா மாயா? சாச்சா நான் பண்ணல, உனக்காக ராத்திரி ஃபுல்லாக பெரியப்பா தான் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறப்ப சந்தோஷம் தாங்க முடியல தனாக்கு. அதோட முடியும்.